சில உணவுகளை மறுபடியும் கொதிக்க வைக்கவே கூடாது இப்ப எல்லாம் யூடியூப்ல என்னன்னு போடுற வீட்டில் சாதம் மீந்து போனால் கவலைப்படாதீர்கள் மீண்டும் அதை தோசையாக்கலாம் ஐயோ கடவுள் சார் சாதத்தை மறுபடியும் சுட வைக்கவே கூடாது சில உணவுப் பொருட்களை திரும்ப சுட வைக்கவே கூடாது நீங்க சுட வச்சா அது நஞ்சாக மாறுகிறது அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கெமிக்கல் நேம் இருக்கு அது எந்த விஷமா மாறுது நீங்க போய் தேடி எடுத்து படிங்க அதாவது பழைய உணவுகள்ல சில உணவுகள் உருளைக்கிழங்கு உட்பட திரும்ப சூடே பண்ணக்கூடாது ஒரு தடவை சமைச்சா சமைச்சிட்டு அப்படியே சாப்பிடணும் பகவத்கீதையில வருது ஒரு யாமம் கழிந்த உணவை உண்ணாது சமைச்ச ரெண்டரை நாளைக்கு ஆச்சுன்னா பரவாயில்ல சாப்பிடு அதுக்கப்புறம் இல்லைன்னா தூக்கிய வெளியே அறிஞ்சிரு அப்படி இப்ப நம்மளு பிரிட்ஷின் கண்டுபிடிச்சு சாம்பார் மிச்சம் உள்ளவை ரசம் மிச்சமா உள்ளவை நல்லவேளை புருஷனை உள்ள வைக்காம இருக்கிற அது கவர்மென்ட்டே உள்ள வைக்குது அப்போ இந்த இந்த அம்மா ஏன் உள்ள வைக்கணும் அவன் மட்டும் வெளியே விட்டுறாங்க அது என்ன உள்ள வை அது ஒண்ணு ஆவாத யார் சொன்னா ஒண்ணு ஆவாதன்னா அமெரிக்கா போயிருந்த சார் இன்னால தாங்க முடியல சில பேர் வீட்ல சாப்பிட்டா சங்க காலத்து சாம்பார் வச்சிருக்கான் சார் புரணானுட்டு புளிக்குழம் வச்சிருக்கார் சார் ஹ எதை புரோ எக்ஸ்பையரி டேட் போடவனமா ஹ அப்படியே வருஷம் அடிக்க இருக்கிறான் சாம்பார் ரசம் எல்லாம் அப்படியே ட்ரேட் அப்படியே அடிக்க வச்சிருக்கா எது வேணாலும் சூடு பண்றான் அப்படியே எடுத்து போட்டு சாப்பிடுறான் திரும்பி உள்ள வைக்கிறான் திரும்பி சூடு பண்றான் விஷயத்தை திரும்ப திரும்ப ஃப்ரோசன் ஃபுட்ஸே நல்லது இல்ல உடம்புக்கு ஃபிரிட்ஜு வேணும் ஏதோ சில சமயத்துல பால் காப்பாற்ற வேண்டியிருக்கு ரெண்டு நாள் வராது ஏதோ ஒரு தோஷமா வரைச்சா ஒரே நாள்ல இப்ப முடியாது இன்னொரு நாள் வேண்டி இருக்கு தவிர்க்க முடியாத அளவுக்கு மினிமம் யூஸ் பண்ணலாம் ஆனா அதையே முழுசல் பயன்படுத்துவது நம்முடைய உடல் நலத்துக்கு ரொம்ப தீங்கு நான் அதுக்கு தான் பிரிட்ஜுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறேன் என்னன்னா பின்னால எந்த ஐஸ் பெட்டில நம்மளை வைக்க போறாங்களோ அதை முதல்லயே நம்ம ட்ரையல் பாக்குற மாதிரி நின்ற நிலையில் ஒரு சவப்பெட்டி அதை ஸ்ட்ரைட்டா நிறுத்தி வச்சு அதுல உணவு வச்சு வச்சு நம்மள எப்படி பின்னாடி அதை வைக்க போறாரு இதுல வச்சு வச்சு நியாயமா அது மினிமம் யூசேஜ் பிரிட்ஜை வந்து ரொம்ப மினிமம் தான் யூஸ் பண்ணும் திருநெல்வேலி ஊர்ல இறங்குது வெளிநாடுகள்ல நீங்க துபாயில கிடைக்காது அவங்களுக்கு வந்து ஷிப்ல வந்து இறங்கணும் பிளேன்ல வந்து இறங்கணும் வந்தது தான் அவங்க வந்து சூப்பர் மார்க்கெட்ல வச்சிருக்கணும் ஒரு மூணு நாள் நாலு நாள் வச்சிருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள என்ன பழ போகுது இந்த ஊர் மாதிரி கீரையும் காய்கறிகளும் அன்னன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்னும் இந்தியாவில் நாம் சொர்க்கத்தில் தான் இருக்கிறோம்

பழத்துக்குள்ள ஒரு உயிர் இருக்கு அப்ப அந்த உங்களுக்கு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணா அந்த மாதிரியான உணவு சாப்பிடணும் மீண்டும் ரீமேக் பண்ற உணவு அப்படிங்கறது கூடுமான வரைக்கும் அதை தவிர்த்தணும் ஏதோ ரொம்ப மிச்சமா போச்சு வேஸ்டா போக வேண்டாமே பெண்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு நான் என்ன பண்ணுவேன் மிச்சமாயி போச்சு வீணா போகுது வீணா போகுது வீணா போகுது நான் ஏமா நீங்க உயிரோடு இருக்க வேணாமா வீணா போகுது வீணா போகுதுன்னா உங்க உடம்பு வீணா போயிடும் அதை திருப்பி சாப்பிட்டா அது நாலு பேர் கொடுத்துட வேண்டியதுன்னு வீட்டுல வேலை பாக்குறவங்க அக்கம் பக்கம் ஆனா இப்ப யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க எப்ப பண்ணது போர் ஹவர்ஸ் போர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நாங்க சாப்பிட முடியாது செஞ்சவொன்னே கொடுக்கறதுன்னு இருந்தா கொடுங்க அப்படியே விட்டுருங்க அப்படி கரெக்டு தான் அது அவங்க மனுஷங்க தானே அவங்க உடம்பு கிடக்கூடாது இல்ல என்ன தப்பு இருக்க எதுக்கு சொல்ல வர எவ்வளவுக்கு ஃப்ரெஷ்ஷா நம்ம பொருள் வாங்க முடியுமோ வாங்கணும்